அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள் வாழ்வு அறிவோம், எண் 116. வழங்குபவர் அருள்முனைவர் ஆ. சூசைராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் 25/4/2024, வியாழன். ஏழைகள் பால் கனிவிரக்க உணர்வு. ஏழைகளின் தந்தையான ஏழை பிரான்சிஸ் வீண் பெருமைக்காக அல்லாமல் கனிவிரக்கத்தால் தூண்டப்பட்டவராக எல்லாவற்றிலும் ஏழைகளுக்கு ஒத்திருக்க விரும்பியதோடு தன்னை விட வறியவராக இருக்கும் யாரையாவது காண நேர்ந்தால் பெரிதும் வேதனை அடைந்தார். பொதுவாக கந்தலும் முரடுமான துணி கொண்டு திருப்தி அடையும் அவர் அவற்றை ஏழைகளோடு பகிர்ந்து கொள்ள விரும்புவார். இந்த செல்வந்தரான ஏழை கனிவிரக்கத்தினால் தூண்டப்பட்டு ஏழைகளுக்கு உதவுவதற்காக ஆண்டின் குளிர்காலங்களில் செல்வந்தர்களை நாடிச் சென்று தனக்கு கடனாக கையற்ற மேலாடையும் கம்பளையும் தரும்படி கேட்டு பெறுவார். அவர்கள் அவர் கேட்டதற்கு மேலாக தாராளமாக கொடுத்து உதவும் போது அவர், இதனை நீங்கள் ஒருபோதும் என்னிடமிருந்து திரும்ப கேட்க மாட்டீர்கள் என உறுதியளித்தால் மட்டுமே நான் பெற்றுக்கொள்வேன் என்று அவர்களிடம் கூறுவார். இவ்வாறு அவர் பெற்ற துணிமணிகளை தான் முதலில் சந்திக்கும் ஏழைக்கு அணிவித்தது மகிழ்ச்சி கொண்டாடுவார். ஏழைகள் யாராவது அவமதிக்கப்படுவதையும் உயிரினங்களை சபிப்பதையும் கேட்க நேர்ந்தால் அவர் பெரிதும் கலக்கமுற்று வருந்துவார். ஒரு முறை சகோதரர் ஒருவர் பிச்சை கேட்டு வந்த ஏழை ஒருவரை, நீ உண்மையிலேயே பணக்காரனாக இருந்து கொண்டு ஏழை மாதிரி நடிக்கிறாய் தானே என்று சொல்லி அவமதித்தார். இதனை ஏழைகளின் தந்தை பிரான்சிஸ் கேட்டதும் மிகவும் மனம் புண்பட்டு அவ்வாறு சொன்ன சகோதரரை கடினமாக கண்டித்தார். பின்னர் அந்த ஏழை மனிதர் முன் அவர் தன் ஆடைகளை களைந்து அவருடைய பாதத்தை முத்தி செய்து மன்னிப்பு கேட்கும்படி அவருக்கு கட்டளையிட்டார்.
அவர் இவ்வாறு சொல்லியிருந்தார்: ஏழைகள் கிறிஸ்துவின் அடையாளங்களை தாங்கி இருப்பதால் அவர்களை சபிப்பவர்கள் இந்த உலகத்தில் தன்னையே ஏழையாக்கி கொண்ட கிறிஸ்துவையே ஏளனம் செய்கின்றனர் என்று அவர் சொல்வதுண்டு. இதற்காகவே ஏழைகள் பாரமான மரம் சுமைகளை சுமந்து செல்வதைக் கண்டால் அவர் தனது பலவீனமான தோளை அவர்களுக்கு உதவிட முன் வருவார். பிரான்சிஸ் தேவையில் அலறும் மனிதர்களிடம் மட்டுமே அன்றி வாய்ப்பேசாத மற்ற மூர்க்க மிருகங்கள் மற்றும் ஊர்வன, பறப்பன, உணர்வுள்ளவை, உணர்வற்றவை அனைத்தின் மட்டிலும் பிறரன்பால் நிறைந்து வழிந்து மிகுந்த அக்கறை காட்டினார். ஆனால் திருமறை நூலில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மனத்தாட்சிக்கு மாதிரியாக அடிக்கடி ஆட்டுக்குட்டிக்கு ஒப்பிட்டு பேசப்படுவதால் அவர் மற்ற எல்லா படைப்புகளிலும் ஆட்டுக்குட்டியை மிகுந்த பாசத்தோடு விருப்பத்தோடும் அன்பு செய்தார். இறை மகனை உருவகப்படுத்துவதாக உள்ள எதனை கண்டாலும் அவற்றை பாசத்தோடு அரவணைப்போடு அவற்றை அவளோடு கூர்ந்து கவனிப்பதும் உண்டு. ஒரு முறை அவர் அன்கோனாவில் மார்சஸ் நகர் வழியாக ஆண்டவரின் வார்த்தைகளை போதித்து கொண்டே பயணித்தார். சந்தைக்கு செல்லும் வழியில் மனிதர் ஒருவர் தன் தோள் மீது இரண்டு சிறிய ஆட்டுக்குட்டிகளை கால்களை கட்டி விற்பதற்காக கொண்டு சென்று இருப்பதைக் கண்டார். அவற்றின் கத்தலை கேட்டு பேறு பெற்ற பிரான்சிஸ் உள்ளத்தின் ஆழத்தில் தொடப்பட்டு அதன் அருகில் சென்று ஒரு தாய் அழும் குழந்தைக்கு பரிவு காட்டி தட்டி கொடுப்பது போல் அதனை தடவி கொடுத்தார். என் சகோதர ஆட்டுக்குட்டிகளை இப்படி கட்டி தொங்கிவிட்டு வதைக்கிறீர்களே என்று அந்த மனிதரிடம் சொன்னார். அதற்கு அவர், எனக்கு பணம் தேவைப்படுவதால் இவற்றை விற்பதற்காக சந்தைக்கு எடுத்து செல்கிறேன் என்றார். பிரான்சிஸ் அவற்றிற்கு என்ன நடக்கும் என்று கேட்டு, அவர்கள் அவற்றை வாங்குபவர்கள் அவைகளை கொன்று உண்பார்கள் என்றார். அதை கேட்டது பிரான்சிஸ், இல்லை, அப்படி நடக்கவே கூடாது. இதோ அந்த கையற்ற மேலாடை விலையாக எடுத்துக்கொண்டு அந்த ஆட்டுக்குட்டிகளை எனக்கு கொடு என்றார். அவர் அந்த ஆட்டுக்குட்டிகளுக்கு விலையாக கொடுத்த ஆடை மிகவும் மதிப்பு மிக்கதாக இருந்ததால் அதனை உடனடியாக பெற்றுக்கொண்டு ஆட்டுக்குட்டிகளை கொடுத்தான். அவர் கொடுத்த அந்த கையற்ற மேலாடை குளிரிலிருந்து தன்னை காத்து கொள்ள அதே நாளில் ஒரு நண்பரிடமிருந்து கடனாக பெற்றதாகும். அந்த ஆட்டுக்குட்டிகளை பெற்ற பின் அவற்றை வைத்து என்ன செய்வதென்று அறியாமல் தன்னோடு இருந்த சகோதரரிடம் ஆலோசனை பெற்று அவற்றை அந்த மனிதரிடம் கொடுத்து அவற்றை விற்காமலும் யாரையும் அதனை துன்புறுத்த விடாமலும் அதனை உண்பித்து பாதுகாத்து கவனமாக நடத்த வேண்டும் என கட்டளையிட்டார். அசிசியாரின் அர்த்தமிகும் அருள் வாழ்வு.
நட்பு உன்னதமாக உருவாகும் போது இருவருக்குமான இடைவெளியை முற்றிலும் அகற்றி விடுகிறது. ஆனால் அது ஒரே நாளில் நிகழாது. முதல் பார்வையிலேயே தோன்றாத காதல் காதல் அல்ல. முதல் பார்வையில் சின்ன பொறியாவது தோன்ற வேண்டும். அப்போது தான் அது அன்பாக மாறி நேசமாக உயர்ந்து காதலாக கனிந்த இதயத்தை உருக வைக்கும். முதன்முறை அந்த எண்ணம் துளியும் இல்லாவிட்டால் சின்ன ஈர்ப்பாவது இருந்தால் மட்டுமே பழகும்போது நட்பு ஏற்படும், மதிப்பு உண்டாகும், சகோதரத்துவம் தோன்றும். நட்பு ஒவ்வொரு துளிராக தழைத்து நாட்பட நாட்பட கிளைத்து வளரும் கற்பக விருட்சம் போன்றது. ஒருவரை ஒருவர் வியந்து எல்லைகளை மறந்து நேசிக்கும் போது இருவருக்குள் எந்த விதமான வேறுபாடும் இல்லை என்கிற உணர்வு நிலை உருவாகும். தன்னுடைய அந்தரங்க பகுதியில் அந்த நண்பர் நுழைவதற்கு தடையில்லை என்கிற சுதந்திரம் கிடைக்கும். இருவரும் இரண்டு உடல்களில் வாழும் ஓர் ஆன்மாவாக தங்களை கருதி கொள்வார்கள். அந்த உச்சபட்ச நட்பு அரிதாகவே வாய்க்கும். எப்போது நட்பு தகுதிகளையும் எதிர்பார்ப்புகளையும் பொருளாதாரத்தை தாண்டி ஏற்படுகிறதோ அப்போது உயர்ந்த நட்பாக திகழ்கிறது. நண்பனுக்காக உயிரையும் அளிப்பதற்கு தயாராகும் தியாக மனப்பான்மை உண்டாக்கி விடுகிறது.